கொஞ்சம் தேர்தல் பிஜேபி தனிப்பட்ட மெஜாரிட்டி கிடைக்கும் எனக்கு நான் நம்புறேன் ஆனால் வந்து ஒரு இருபத்தஞ்சு சீட்டு குறைஞ்சி க கிடைக்கும் போன வாட்டி முந்நூறு கிடச்சிது இந்த வாட்டி டூ செவன்ட்டி ஃபைவ் அது மாதிரி பார்க்குறேன் தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் திருநெல்வேலியில் நாகே நாகேந்திரன் அவர் ஜெயிக்கலாம்

காரண பெற்ற பிறகு நம்மளுக்கு யோசிக்க வேண்டும் ஏன் வந்து இத்தனை விளம்பரம் ஆனதுக்கப்புறம் மக்கள் வந்து நம்மளை நம்பலை அந்த அளவுக்கு முதல்ல நம்பினாலும் யார் பிரதமராக இருப்பார் அது வந்து இதுவரையும் ஒரு முறை மூலமாக இல்ல ஒரு எலெக்ஷன் கட்சிக்குள்ளே எலெக்ஷன் நடத்தி இது வழி முடிவாயில் எல்லாருக்கும் எதிர்பார்க்காத மோடி தான் இருப்பார் இல்லை ஆனால் மோடிக்கும் போட்டியில் இருக்கணும் வேட்பாளர்கள் யாரெல்லாம் ஜெயிச்சு வர்றோ அந்த மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவன் மத்தியில் நம்ம கட்சியோட பாராளுமன்ற உறுப்பினர்களோட கட்சியோட தேர்தலில் வெற்றி பெற்ற பேருக்கு தான் யார் பிரதமர்னு ஆ முடியும்னு சொல்ல முடியும் அப்போ இந்த மரம் பிஜேபி பிரதமர் மோடி இல்லை அவர் அவரால் அது வந்து கட்சியில் நம்மளோட யாரெல்லாம் வந்து சட்டசபையில் வந்து நம்ம பார்லிமெண்ட்டில் ஜெயிச்சு வந்திருக்காளோ அவ தான் முடிவு பண்ண முடியும் அவர்களோட போட்டு பார்லமெண்ட் இந்த பார்லிமெண்டில் அந்த மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் நம்மளோட கட்சியோட உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து தேர்தலில் தேர்தலில் ஓட்டு போடுவார்கள் அதே மாதிரி கடந்த பத்தாண்டுகள் வந்து பிஜேபி எந்த ஒரு நலத்திட்டங்களும் செய்யல அதனால தான் இந்த மாதிரி தேர்தலில் வந்து வேட்பு பிரச்சாரத்தை வந்து முன்னாடி நாளில் எதிர்கட்சிகளாக எனக்கு முதலே தெரியும் வந்து பொருளாதார பொருளாதார அமைப்புல வந்து ஒன்றும் பெரிய மாற்றம் வரல மோடி வந்து யாருக்கு பொருளாதார அவட இது கியானம் இருக்கோ அவரையும் சந்திக்கலை எல்லாம் எனக்கு தெரியும்னு அந்த ஒரு பெருமை இருந்தது அதே மாதிரி சைனா வந்து நம்மளோட நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் உள்ள வந்து அடுத்துட்டார்கள் அதை மறைச்சு வச்சிருக்கார்கள் இப்போ வெளிநாட்டிலையும் வந்து நம்மளுக்கு எந்த பெரிய நாட்டும் வந்து உதவியாக இல்லை அமெரிக்காவும் இப்போ வந்து நம்மளை ஆயிட்டார்கள் அதனால் என்னோட அபிப்பிராயம் வந்து மோடிக்கு இதுமே ரெண்டு வாட்டி வாய்ப்பு கற்று வேற யாராவது கிடைக்க வேண்டும் தமிழ்நாட்டில் பிஜேபி வாய்ப்பு இருக்கு முக்கியமாக கோவையில போட்டி அண்ணாமலை வாய்ப்பு நான் சொல்றேன் எனக்கு ஒன்றும் தெரியாது ஆனா இருந்து அங்கிருந்த தெரியும் அவர் ஜெயிக்கிறது தான் என்னுடைய பேசினேன் விளம்பரம் யாரோட அதிகாரம் கூட்டம் யார் சேர்க்கிறார்கள் இதை வந்து நான் நம்பவே மாட்டேன் அதை யார் வேணாலும் கூட்டம் பெரிய கூட்டம் கொண்டு வரலாம்

கட்சியோட தமிழ்நாடு பிஜேபியோட தலைமையில மாற்றல் வர வேண்டும் அதான் அதான் இப்போது தேர்தல் ஆணையம் எதிர்கட்சிகள் ஏதோ ஒரு பெஞ்சா தேர்தல் ஆணையம் வந்து மோடி வந்து மற்ற விருப்பா பிரச்சாரம் செய்யும்போது அவர்கள் எந்த ஒரு வழக்கு இருக்கிறது மோடி என்ன சொல்றான் எது பண்றான் அதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது நம்மளோட எழுதி கொடுத்தது மேனிபெஸ்டோன்னு சொல்றாளே தேர்தலில் வந்து அதுதான் பார்க்கணும் நம்ம நாட்டில் வந்து ஒரு இந்து மக்களே அந்த ஜாதி மதம் இதெல்லாம் ஜாதி எந்த தொகுதியிலேருந்து வரையல் எந்த ஊர்லேருந்து வரையல் இதெல்லாம் பார்க்கக்கூடாது இந்துனா ஒரே ஒரு தான் பிராமன் எல்லாம் பழசாயத்து இனிமே இந்து ஒன்றாகணும் எந்த ஜாதி இருந்தாலும் எல்லாத்தையும் மறக்கணும் அதான் நம்மளோட நம்பர் ஒன் ரெண்டாவது பொருளாதார முன்னேற்றத்துக்காக மக்களுக்கே எத்தனை வாய்ப்பு கொடுக்க முடியுமோ கவர்மெண்ட்டோட ஈடுபாடு ரொம்ப குறைச்சல் இருக்கணும் இந்த கவர்மெண்ட் வந்து பொருளாதார அமைப்புல தலையிடவே இருக்கக்கூடாது அது மாதிரி ஒரு இது இருக்கணும் மூணாவது தனி நம்ம சொந்த காலில் நின்று சைனா தோக்கடிக்கணும் அவளை நம்ம நாட்டில் இருந்த நாட்டில் உள்ள பூந்துருக்காலே அது வெளியில் திருப்பி அனுப்பணும் அவளை இது இது இதான் முக்கிய வைத்து அது எல்லாம் நம்ம மேனிஃபெஸ்டோவில் இருக்குது மோடி என்ன பேசுறாங்க எனக்கே புரியலன்னு அவங்க வந்து எப்படி பருவார் காவேரி காவேரி அவனுக்கு தண்ணி வேணுமா காவேரி வேணுமா தண்ணி தண்ணி வேணும் இதான் திமுக இதுக்கு பதில் கொடுக்கிறீங்க தமிழ்நாடுக்கு தண்ணி வேணும்னா ஒரு ஒரு வழி இருக்கு காவேரியோட தண்ணி தான் வேணும்னா நீ சாமியார் இல்லை வந்து உனக்கு வந்து காவேரி தண்ணி தான் கடல்ல கடல்லேருந்து உப்பை நீக்கி தண்ணி குடிக்க தண்ணி விவசாயிக்க தண்ணி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணலாம் அந்த அதை பற்றி இவா பேசுறதே இல்லை தெரியுமா இது எல்லாம் அவளுக்கு வந்து காசு கிடைக்கிறது காவேரி தண்ணி வராட்டா அங்கே வந்து டேங்கர் தண்ணியோட டேங்கர் சுத்தலாம் இதுதான் எல்லாம் க டிஎம்கே காசு கொடுக்குறாளே அதுக்காக தான் இதுமாதிரி முன்னேற்றம் பண்ணுறது இல்லை இல்லாட்டா கடல் இருந்து இஸ்ரேல வந்து ஒரு ஆறு கிடையாது ஒண்ணும் கிடையாது ஆனால் கடல்ல தண்ணி எடுக்கிறார்கள் சவுதி அரேபியாவும் இஸ்ரேல காப்பி பண்ணி கடல்ல தண்ணி அடுத்து அதோட உப்பு நீக்கி குடிக்க தண்ணி ஏற்பாடு பண்றாங்க அது ஏன் பண்ண முடியில் வாழ்க்கை என்ன எதிர் பண்ணிட்டே இருக்கணும் திமுகவுடைய மகளிர் உதவி திட்டம் ஆயிரம் ஆறு ஆயிரம் ரூபாய் மாதிரி ராகுல் காந்தி வந்து ஒரு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு எந்த அளவுக்கு வந்து மகளிரை ராஜீவ் ராகுல் காந்தி ஒரு மக்கு அது அது வந்து நம்ம என்ன பேசலாம் நம்ம நாட்டுல இன்னைக்கு ஒரு சரியான கிடையாது ஒரே ஒரு தலைவர் இருக்கார்கள் யாரும் வந்து எதிர்கட்சியோட தலைவரா வரலாம் அது வந்து மம்தா பானர்ஜி அவளுக்கு தெம்பு இருக்கு அவளுக்கு தைரியம் இருக்கு அவளுக்கு படிப்பு இருக்கு அவளுக்கு அரிய அனுபவம் இருக்கு அது நிறைய பேர் இருக்கா இப்ப பேர் எடுத்தேன்னா வேற பேரை விட்டுட்டே அது அவளுக்கு வந்து என்னோட என்னோட எதிரியா இடுவார்கள் அது முறை நீங்கக்கூடிய யார் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியாது மக்களோட அந்த எம்பி இதெல்லாம் எல்லோரும் என்ன என்ன விரும்பினா நான் நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன் ஆனால் அது கேட்கவும் மாட்டேன் ஏன்னா இது வரையும் நான் ரெண்டு வாட்டியும் எம்பியாக இருந்திருக்கேன் எப்பயும் கேட்கல மோடி வந்து மோடி தான் ஒரு நாளும் சொல்லலை வந்து என்னை அமைச்சர் ஆக்கணும்னா எல்லோரும் சொன்னால் வந்து நான் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வரப்போகிறேன் ஆனால் கடைக்கு இதில் வரல நானும் கேட்கல மோடி